என்னப்பா காலையிலேருந்து வெளியவே நிற்கீங்க? யாராவது தெரிஞ்சவங்க வாரேன்னாங்களா? ஐயா சிவா, மறந்துட்டியா? அதான் உங்க அத்தை ஊர்ல இருந்து வாரான்னு சொன்னேன்ல, பக்கத்துல வந்துட்டேன்னு ஃபோன் அடிச்சா. அதான் வீடு தெரியாதுல்ல, அதான் வெளியே வந்து நிக்கேன். ஓ சரி சரி, நான் மறந்துட்டேன்ப்பா. நீ வெளியே கிளம்பிட்டியா? ஆமாப்பா, இன்னைக்கு காலேஜை பார்த்து அட்மிஷன் போட்டுட்டு வந்துடுறேன். இப்போ போட்டாதான் உண்டு, அப்புறம் கல்யாண வேலையில மறந்துட்டோம்னா போச்சு. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஐயா, மருமவளுக்கு என்ன படிக்க இஷ்டம் இருக்கோ அதை சேர்த்து விட்டுரு. ஆ சரிப்பா. அப்பா அத்தை வந்துட்டாவன்னு நினைக்கேன். ஆமா ஐயா.
என்ன?
நல்லா இருக்கியாம்மா?
நான் நல்லா இருக்கேனா, நீ எப்படி இருக்கா?
எத்தனை வருஷம் ஆகுது, இப்பதான் இந்த அண்ணனை பார்க்கணும்னு உனக்கு தோணிச்சா?
நான் என்னண்ணா பண்றது, அவரு சம்மதிச்சாதானே உன்னை பார்க்க வர முடியும்.
சரி சரி, அழுவாதம்மா.
என்ன தலையெல்லாம் நரைச்சு போச்சு.
அப்புறம் அப்படி இளமையாவா இருக்க முடியும்? எப்படியோ நீ என்னைய பார்த்து ஒரு 15 வருஷம் இருக்கும். கடைசியா உன் பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்தும் போது என்னைய பார்த்தா. இப்போ உன் பிள்ளைக்கு என்ன ஒரு 18 19 வயசு இருக்குமா?
இன்னும் 20 வயசு ஆகுதுண்ணா.
ஆ, அப்ப எத்தனை வருஷம் என்னைய பார்க்கல பாரு. மாப்பிள்ளைக்கு இப்பயாவது கோவம் போயிட்டா இல்லாட்டி இருக்கா?
கோவம் போக போய் தானே என்னைய பார்க்க அனுப்பியிருக்காரு.
அத்தை.
என்ன பேருன்னது மறந்து போச்சு.
அது சரி, அவன் பேரு சிவகுமார், சிவா.
நல்லா இருக்கியா சிவா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கிய? மாமா எப்படி இருக்காவ?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். அஞ்சலி, அஞ்சலி.
யாரு உன் பொண்ணாமா?
ஆமாண்ணா.
எவ்வளவு வளர்ந்துட்டா?
பின்ன 20 வயசு ஆகுதுலண்ணா. அஞ்சலி, இவர் தான் உன் தாய் மாமா. நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கேம்மா.
இன்னும் சிவாக்கு இன்னும் ஒரு 20 22 வயசு இருக்குமா?
ம், அவனுக்கு 25 வயசு ஆகுது.
ஈ அப்பா, எல்லாருக்கும் வயசு எப்படி ஓடுது பத்தியிலண்ணே.
ஆமா. சரி வாங்க உள்ள போவோம். வாங்க தே, உள்ள போலாம்.
அந்த வாரையா இட்டி, அத்தானுக்கு ஹாய் சொல்லலையா? அத்தானா? ஆமா, மாமன் பையன்ல, அத்தானு கூப்பிடு, இல்லைன்னா மச்சானு கூப்பிடு.
<laughs> சிட்டில வளர்ந்த பிள்ளைல உரமுறைலாம் எங்க தெரிய போகுது.
தெரியலனாலும் நம்ம தானே சொல்லி கொடுக்கணும்.
வா அஞ்சலி.
ஆ ஹாய் அத்தா.
சரிப்பா, எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எங்கய்யா இதை வெளியே கிளம்பிட்ட போலையே?
ஆமா கோகிலா, காலேஜுக்கு அட்மிஷன் போடலான்னு போயிட்டு இருக்கான்.
என்னம்மா படிக்கிறான்?
இல்ல கோகிலா, அவனுக்கு இல்ல, மருமகளுக்கு.
மருமகளுக்கா? என்னென்ன சொல்ற?
ஆமாம்மா, பொண்ணு இப்பதான் +2 முடிச்சிருக்கு, அதான் காலேஜ் படிக்க வைக்கலான்னு.
ஏன் காலேஜ் கூடமா அவங்க வீட்டில் படிக்க வைக்க மாட்டாவே?
நமக்கு தெரிஞ்சவர் தான், நம்ம கம்பெனில 20 வருஷமா மேனேஜரா இருக்காரு. அவரு பொண்ணு தான், சின்ன பொண்ணு தானே, வீட்டுல இருந்து என்ன பண்ண போகுது, அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கட்டுமேன்னு சொல்லிட்டேன்.
அது சரிண்ணா, அதுக்கு எதுக்கு நம்ம படிக்க வைக்கணும், அவங்க படிக்க வைக்க வேண்டியதானே.
இதுல என்னத்த இருக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் நம்ம வீட்டு பொண்ணு தானே. சரிங்க தே, வீட்டுக்குள்ள போய் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
சிவா, அஞ்சலியும் கூட கூட்டு போயேன், அவ அந்த ஊருக்கு புதுசு, ஒரு 4 இடம் சுத்தி பாப்பாள. ஆமாத்தான், வரும்போதே நிறைய பிளேஸ் பார்த்தேன், எல்லாமே நல்லா இருந்து, கூட்டிட்டு போங்கத்தான்.
ஐயோ கோகிலா, இன்னைக்கு தான் அவன் ஃபர்ஸ்ட் டைம் அந்த பொண்ணு கூட வெளியே போறான், கொஞ்சம் ஃப்ரீயா போயிட்டு வரட்டுமே.
ம் சரி, நான் போயிட்டு வரட்டும்.
அஞ்சலி, நான் உன்னை இன்னொரு நாள் கூட்டிட்டு போறேன் என்னம்மா?
ஆ சரிங்க தான்.
ஐயா நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆ சரிப்பா.
இன்னைக்கே தான் போகணுமா? நாங்கெல்லாம் வந்திருக்கோம்ல.
இல்லத்த, நேத்தே வரேன்னு சொல்லிட்டேன். வரலன்னா அப்புறம் அந்த பொண்ணு ஏதாவது கஷ்டப்படும். போயிட்டு வரேன் தே.
ஆ சரிப்பா.
வாமா உள்ள போலாம்.
ம் சரிண்ணா. ஏட்டி சீத்து, வீட்டில் ஆரத்தி எடுக்கிறதுக்கு யார் இருக்கா? செந்திரு போயிருக்காதாட்டி, அள்ளியும் முன்னாடியே போயிட்டா. ரெண்டு பேரும் இருக்காவுல்ல, எடுப்பாவ. ஆ சரி சரி. நல்லா வீட்டுக்கு போனதும் பிள்ளைக்கு நல்லா தலை நிறைய எண்ணெய் வச்சு நல்லா சுட சுட தண்ணி வச்சு ஊற்றி விடு. இத்தனை நாள் பெட்டில் படுத்திருந்தது உடம்பு வலிக்கும்ல. ஆமாம் ஆமாம். மருமவளை எதையும் நினச்சி மனசு குழப்பிக்கிடாத என்ன. என்ன மருமகன் சொல்றாவ? விக்கி பேசுறதும் அப்படிதான் இருக்கு. இவ்வளவு நடந்தும் அவங்களுக்கு நம்ம மேல கோபம் வரலையா? ஆ மருமவளே. ஆ அத்தை. மருமவளே, பூரணியை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காவலாம், பக்கத்துல வந்துட்டாவலாம். ஆரத்தி கரைக்கியாமா? ஆ சரிங்க அத்தை. ஒரு தாம்பளத்துல கொஞ்சோண்டு குங்குமம் போட்டு அதை கரைச்சி விட்டு ஒரு வெத்தலை அப்புறம் கற்பூரம். ஆ சரிங்க அத்தை. சீக்கிரமா கரைச்சி எடுத்துட்டு வா. ஆ சரிங்க அத்தை. அத்தை, மாமா வீட்டில் இல்லை, எங்கத்த? அந்த நாய் எங்க போச்சோ? என்னத்த இப்படி பேசிட்டீங்க? மருமவளே, அவன் என்ன பண்ணான்னு தெரிஞ்சா நீ அப்படிதான் மருமவளை பேசுவ. என்னத்த பண்ணாங்க? முழுக்க முழுக்க குடி குடிச்சு குடிச்சு அவன் வாழ்க்கை அவனே கெடுத்துட்டு இருக்கான். என்னத்த சொல்றீங்க? என்னத்த சொல்ல, நேத்து நானும் அம்மாச்சி வீட்டுக்கு வரச்சுல ஒரே குடி. என்ன எளவுக்கு தான் இப்படி குடிக்கானோ தெரியல. ஒழுங்கா வேலைக்கும் போறதில்ல, வட்டிக்கு பணத்தை வாங்கி வாங்கி கடன் அங்க உயருது. நானும் சொல்லிட்டேன் மருமவளே, கடங்காரன் எவனாவது வீடு தேடி வந்தானா அவனுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிருவேன். அந்த நேரம் நம்ம அத்தை இப்படி சொல்லிட்டாவளே, நீ வருத்தப்படாத. இதுக்கத்த மாமா இப்படி எல்லாம் பண்றாங்க, நீங்க ஏதாவது சொல்லி திருத்த வேண்டியதானே? இந்த கழுதையை நம்ம என்னத்த திருத்த? நீ இல்லாத போதுதான் குடிச்சிட்டு வந்தான் சரி, நீ இல்லையே சோகத்துல குடிக்கான்ட்டு விட்டுட்டேன். இப்பயும் குடிக்கான்னா அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அவன் அதுக்கு அடிமையாயிட்டான்னு தானே அர்த்தம். குடிக்கட்டு, எவ்வளவு தூரம் குடிக்கணுமோ குடிக்கட்டு. அவன் அப்பன் சீரழிஞ்ச மாதிரி இவனும் சீரழியக்கு இருக்கான். அத்தை அப்படிலாம் பேசாதீங்க அத்தை. மாமா முதல்ல நல்லதா இருந்தாவ, இப்ப அவளுக்கு சரியா வேலை இல்ல, அதனாலதான் ஒரு வேலை இப்படி ஆயிட்டாவளோ என்னதோ தெரியல. ஏன் படிச்ச படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை தான் பார்க்கணுமோ? அது வரைக்கும் இப்படி வட்டிக்கு பணம் வாங்கி ஆளையே சொல்லுது. நமக்கு தகுந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் கிடைச்ச வேலையை செய்ய வேண்டியதானே. ஊர்ல இல்லாத வேலையா ஒரு மூட்டை தூக்கி பழைக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை தூங்கினா 100 ரூபா 200 ரூபா கிடைக்கும். வீட்டுக்கு பால் வாங்குறதுக்காவது ஆகும். சரி அதையும் விடு, எங்கேயாவது கம்பெனிகளுக்கு வேலைக்கு போகலாம், இல்லாட்டி மளிகை கடை வச்சாவது பொழைச்சுக்கிடலாம். வேலை இல்லைன்னு சொன்னா என்னடி அர்த்தம்? சி, அவனெல்லாம் 10 மாசம் செமந்து பெத்தே நினைக்கும் போது ஏன் வயிறு எரியுது. ஒண்ணு பண்ணு மருமவளே, அவன் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தனும் போயிருங்க. என்னத்தை இப்படி சொல்றீங்க? ஆமாமா, அவனுக்கு இப்ப உழைச்சி போட ஆள் இருக்கு, வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கி போட ஆள் இருக்கு, சந்தை செலவு பார்க்க ஆள் இருக்கு, ஒரு நல்ல பொழுதனைக்கு துணி எடுத்து கொடுக்க ஆள் இருக்கு. அதான் அவன் இந்த வாரத்துக்கு வரான். எந்த கஷ்டமும் இல்ல, வீட்டுக்கு சாமான் வாங்கி போட வேண்டியதில்ல, எந்த செலவும் இல்ல பத்தியா? அதானே துறை இப்படி அலையிறாரு. இதே இது தனியா இருந்தா வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கணும், சந்தை சாமான் வாங்கணும், உனக்கு துணி எடுக்கணும், அப்படி இப்படின்னு செலவு இருக்குல்ல. செலவு பண்றதுக்கு சுட்டி வேலைக்கு போய் தானே ஆகணும். பேசாட்டிக்கு தனி கொடுத்தனும் போய் இருங்க.
அத்தை, என்னைய பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா? சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா இல்லாம வளர்ந்த அத்தை. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அம்மாச்சி எல்லாம் பார்த்துதான் நீங்க தான் என் சொந்த பந்தம் நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். இந்த நேரத்துல போய் நீங்க என்னைய தனியா போச்சேன்னா எப்படி அத்தை? நான் உடஞ்சி போயிருவேன் அத்தை. பிறந்த வீட்லயும் தனியா தான் இருந்தேன், புகுந்த வீட்லயும் தனியா தான் இருக்கணும் அத்தை. மருமவளே, உன் வருத்தம் எனக்கு புரியுதுமா. நான் சொல்றது கேளு. அத்தை உன் நல்லதுக்கு தானே சொல்லுவேன். அவன் இப்போ இந்த வேலை இல்லாம போக போய் தான் இந்த மாதிரி கெட்ட சவகாசம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆயிட்டான். எனக்கே தெரியுது. ஆனா என்ன பண்ண, அவனை திட்டாம இருக்க முடியலையே. எங்க திட்டாம விட்டா கல்சரியா போயிருவான்ல பயமா இருக்கு. இப்ப நான் உழைக்கிறதுனால தானம்மா அவன் ஒய்யாரமா இருக்கான். உழைப்பு வர போய் தானே ஒய்யாரமா இருந்து சாப்பிட சொல்லுது. இதே இது நீ தனியா போயிட்டான்னு வையி, வீட்டுக்கு சாமான் வாங்கணும், மளிகை சாமான் வாங்கணும், அவனுக்கு துணிமணி உனக்கு துணிமணி இங்கச்சில அவன் உழைச்சி தானே ஆகணும். அந்த சவகாசத்தை விட்டு வெளியே வருவான்லாமா? அதுக்காக தான் அத்தை சொன்னேன். மற்றபடி நீ இருக்கிறது பிடிக்காமலாம் இல்லை. எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான் நீ. உங்களெல்லாம் விட்டு எப்படி அத்தை பிரிஞ்சிருப்பேன்? பிரிஞ்சுலாம் இருக்காண்டாமா. பக்கத்துலேயே ஒரு வீடு பார்த்து தாரேன், தனியாக இருங்க. மளிகை சாமான் வாங்கணும், அது வாங்கணும், அப்படி இப்படின்னு ஆரம்பி. கையில் காசு இல்லாமல் என்ன பண்ணுவான்? வேலைக்கு தானே போகணும். படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலைக்கு போட்டுமே. வேலைக்கு போக போக அப்படியே தெரிஞ்சிருவான். அதான் மருமவளை உன்னை தனியாக இருக்க சொன்னேன். அத்தை அது வந்து யாருங்க எதுவும் நினைக்க கிடையாதுமா. நானாக தானே உன்னை தனியாக போக சொல்கிறேன். அவன் வேலைக்கு போனவரு வீட்டை பூட்டிட்டு இங்கே வந்துரு. இங்கே வந்து எப்பயும் போல இரு. அவன் வேலைக்கு போயிட்டு வரும்போது அதே மாதிரி இங்கேருந்து நீ அங்கே போயிரு. ராத்திரி சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமா இருங்க ரெண்டு பேரும். அத்தை உன் நல்லதுக்கு தானம்மா சொல்லுவேன். அவன் வீட்டுக்கு வந்தோடனே தண்ணி கொடுத்துன்னு போவோம்னு ஆரம்பி. அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம். சரிங்க அத்தை. அத்தை எதை நினைக்காதன்னம்மா, என் பக்கத்துலேயே தான் வீடு எடுத்து தருவேன். உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு தான் இருப்பேன்னு. நம்மளை தனியாக விட்டாவளே நினைக்காத. அவன் திருந்து சுட்டி தான். ஆ சரிங்க அத்தை. சரி போ, போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா.
இருங்கம்மா, நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஐயா அண்ணே, நீ போய் எதுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இரு, நான் போய் குடிக்கிற காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இருமா, உங்க அண்ணி போனதுக்கப்புறம் எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். நானே போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்ன உனக்கு எல்லாம் பழகிட்டு என்னன்னோ?
ஏம்மா?
இல்லை, அண்ணி உன்னையெல்லாம் விட்டு போகும்போது சிவாவுக்கு ஒரு 3-4 வயசு இருக்குமா? அவனுக்கு சுட்டியாவது நீ இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
அவளை எப்படிம்மா என்னால் மறக்க முடியும்? அப்போ என்கிட்ட வசதி இல்லை, அதனால அவளை காப்பாற்ற முடியல. இப்போ எனக்கு வசதி இருக்கு, ஆனால் அவ இல்லை.
ஏம்மா அத்தைக்கு என்னாச்சு? கேன்சர் டி. சிவாக்கு ஒரு 3-4 வயசு இருக்கும்போதே இறந்துட்டாவே. பாவம்மா பாவமா. எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணாலோ அதான அந்த பச்சை பிள்ளைய விட்டு ஆண்டவன் எடுத்துக்கிட்டான். பாவம்லாம் சொல்லாத, பாவம் நம்மளை வந்து பிடிச்சிரும். இத்தனை வருஷமா எங்க அண்ணன் கிட்ட பேசாம இருந்தனே, என்ன காரணம்னு உனக்கு தெரியுமா? மெதுவா பேசுமா, கேட்ட போது. மெதுவா தான் பேசுறேன். எல்லாம் சொத்து பிரச்சனை தான். ஏது ஊட்டியில 18 ஏக்கர்ல இருக்கு அதுவா? ஆமா அதுதான். ஆனா எங்க அண்ணன் எல்லாத்தையுமே எனக்கு கொடுத்துட்டான். ஆனா பாரு, இப்பயும் உங்க அப்பாவுக்கு கோவம் தான், உங்க வீட்டுல என்ன செஞ்சாவன்னு. அதான் எல்லா சொத்தையும் மாமா உனக்கே கொடுத்துட்டாவுலாமா, அப்புறம் ஏன் அப்படி பேசுறா? கொடுத்தான் சரிட்டி, அதுக்கப்புறம் அசையாத சொத்து அசையும் சொத்துங்கிறது ஆம்பளை பையனுக்கு தான்ட்டு எங்க அப்பா எழுதி வச்சுட்டு போனார்ல. என்னைய விட அவனுக்கு தான் அதிகம். இம்மா இப்ப நமக்கு இல்லாத வசதியாம்மா. ஷு அமைதியாரு.
இந்தாம்மா காஃபி எடுத்துக்க.
என்னன்னா நீ போய் இது செஞ்சுக்கிட்டு?
வேலைக்கு ஏதாவது ஆள் வச்சிருக்க வேண்டியதுதானேண்ணா?
எல்லாம் இருக்காங்கம்மா, இன்னும் வரல. இந்தா காஃபி குடி. அப்புறம் மாப்பிள்ளை எப்போ வராரு?
வரேன்னு சொன்னாருண்ணா, எப்போ வராரோ தெரியல.
அப்புறம் கோகிலா, சிவா கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் தான் இருக்கணும்.
இன்னும் எத்தனை நாள்ண்ணா இருக்கு?
எப்படியும் இந்த மாசத்துக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்மா. டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் பத்திரிக்கைலாம் இன்னும் அடிக்கலை. இனிமே தான் ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும்.
ஆ சரிண்ணா. பொண்ணு எப்படிண்ணா, நல்லா வசதியா? எத்தனை பவுன் நகை போடுறாவ? ரொக்கம் எவ்வளோண்ணா கேட்டிருக்கா?
வசதியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம கம்பெனி மேனேஜர் தான். பொண்ணு இப்போ தானே படிச்சுட்டு இருக்கு, அதனால வரதட்சணைலாம் எதுவும் கேட்கல. ஏதோ அவங்களால முடிஞ்சது 5 பவுனோ 10 பவுனோ போட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. மொத்தத்தில் நான் எதுவுமே வேண்டான்ட்டேன். நம்மக்கிட்ட இல்லாததா? நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது நம்ம பொண்ணு தானே, நம்மளால எவ்வளோ முடியுமோ அது பண்ணி போட்டுக்கிட வேண்டியதான்.
என்னண்ணா இப்படி சொல்றா? இந்த காலத்துல இப்படி யாரு இருக்கா? எல்லாம் அது வேணாம் இது வேணாம் கேட்காவ, நீ என்னன்னா எதுவும் வேண்டாங்க.
நம்மக்கிட்ட இல்லைன்னா கேட்கலாம், நம்மக்கிட்ட நிறைய இருக்கலாமா. அதுவும் இல்லாமல் நமக்கு பொண்ணு கிடையாது. அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துன்னா நம்ம பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட வேண்டியதானே.
நீ தங்கச்சி பொண்ணு வச்சுக்கிட்டு வெளியே பொண்ணு எடுத்திருக்க பத்தியா, அதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
என்ன கோகிலா சொல்ற?
ஆமாண்ணா, எனக்கும் தான் 20 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. நீ என்னையும் மறந்துட்டா பத்தியா? ஏதோ நேற்று நான் ஃபோன் பண்ண போய் சிவாக்கு கல்யாணம்னு சொல்றா, இல்லாட்டி நீ சொல்லியிருக்க மாட்டா. காதோட காது வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சிருப்பா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. பத்திரிக்கை அடிச்சதுக்கப்புறம் வந்து உன்னைய பார்க்கணுன்னு தான் இருந்தேன். நான் உனக்கு பொண்ணு இருந்ததையே மறந்துட்டேன்.
நீ என்னையே மறந்துட்டா, அப்புறம் என் பொண்ணு எப்படின்னா உனக்கு ஞாபகம் இருக்கும்?
சரி விடுமா, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. அதை பற்றி பேசி என்ன ஆக போகிறது?
அதுக்கு இல்லைண்ணா, ஸ்டேட்டஸ் இல்லாத வீட்டில் போய் எதுக்கு பொண்ணு எடுத்துக்கிட்டு? அதான் இப்போ நான் வந்துட்டேன்ல. நம்ம அஞ்சலி கூட 20 வயசு ஆயிட்டு.
என்ன கோகிலா, என்ன சொல்ல வர?
ஓப்பனாக சொல்கிறேண்ணா, சிவாக்கு அஞ்சலி முறை பொண்ணு தானே, ஏன் அஞ்சலியை கட்டி வைக்கக்கூடாது?
தப்புமா, அந்த பொண்ணுக்கு சிவா கூட நிச்சயதார்த்தம் ஆயிட்டு பாதி கல்யாணம் முடிஞ்சது மாதிரி. சிவா கிட்டலாம் இந்த மாதிரி பேசுறதம்மா.
நான் எதுவும் தப்பாக பேசலையேண்ணா, முறை பொண்ணு தானே.
முறை பொண்ணுதாம்மா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவனுக்கு வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் ஆயிட்டு. இந்த எண்ணம் உன் மனசுல இருந்தனா இதோட அழிச்சிரு. இந்த மாதிரிலாம் சிவா கிட்ட பேசிட்டு இருக்காத.
சரிண்ணா.